ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருத்தர் ஸ்பீச் கேட்டேன். அதுல வந்து வர்ணக்கலப்பு கூடாது அப்படிங்கிறாரு. வர்ணக்கலப்பு செய்துட்டா அந்த மண்ணே கெட்டு போயிடும். பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெண்கள் வந்து இன்னொருத்தர் அவர் வேற ஜாதியை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பொதுவா இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு அஃபிஷியல் நேம் வந்து வர்ண சங்கரகம். அதாவது வர்ணம்னு ஒன்று இருக்குது. வர்ணம்னா அந்த நான்கு அடுக்கு வர்ணம், பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ர, இதுதான் வர் நாலு வர்ணம். இந்த வர்ணம் இன்னொரு வர்ணத்தோட கலக்கக்கூடாது. இது கலக்கிறது யாருன்னா ஆண்கள் கலக்கலாம். ஒரு பிராமண ஆண் போய் ஒரு சூத்ர பெண்ணோட குழந்தை பெற்றுக்கலாம். அவர் அவர் தான் வந்து வேதவியாசர்னு சொல்லலாம். மீன் தொழில் செய்கிற படகோட்டுற பெண்ணோட பராசரர் போய் குழந்தை பெற்றுக்கலாம். அவர் வேதத்தையே எழுதலாம், மகாபாரதத்தை எழுதலாம், அவர் தான் பெரிய ஞானின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பெண் போய் சூஸ் பண்ணக்கூடாது. பெண் சூஸ் பண்ணிட்டா உலகமே அழிஞ்சிரும், எல்லாம் சர்வ நாசமாயிடும். பெண் சூஸ் பண்ண பெண் வந்து அப்படியே உத்தமையாக இருக்கணும். அது வந்து இவன் தான் கணவன் ஒரு கீரை கிள்ளி போட்டால் கூட அவருக்கு விசுவாசமாக இருந்து விழுந்து கும்பிட்டு பணிவிடையெல்லாம் செய்யணுன்றது ஒரு விதமான கோட்பாடு. அது என்ன கோட்பாடுன்னா, ஒரு மேல் டாமினன்ஸ் இருக்கிற பேட்ரியார்கியில் இருக்கிற ஒரு கோட்பாடு. எல்லா மதங்களும் எல்லா விதமான ரொம்ப இன்செக்யூரான பாப்புலேஷனில் இருக்கிற மென் இதை சொல்லுவாங்க. இது மனிதர்களோட கோட்பாடு. இதுக்கு நேர் எதிராக இருக்குது இயற்கையோட கோட்பாடு. இயற்கையில் வந்து எல்லா ஜீவராசிலையும் ஆண் மயில் ஏன் அழகாக இருக்குது? மனித கணக்குப்படி பார்த்தா பெண் மயில் தானே அழகாக இருக்கணும். பெண் மயில் வந்து பாவமாக ஓரமாக ஒரு ப்ரௌன் கலரில் கண்டே பிடிக்காத மாதிரி பேக்ரவுண்டோட மேர்ஜ் ஆகிற மாதிரி கெமஃப்ளாஷ்டாக இருக்கும். மேல் தான் அழகாக தோகை விரித்து மஞ்சள் அந்த ப்ளூ கலரில் ஜில் ஜில் ஜில்னு ஆடுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆம்பளை தான் ஆடும். ஈவன் நம்ம டான்சர்ஸ் எல்லாம் கூட மயிலாட்டம் ஆடும்போது பெண்கள் மயிலாட்டம் ஆடின்னு இருப்பாங்க. மயிலாட்டம்னா ஆண் தானே ஆடணும், பெண் ஆடுவாங்க, தோகையோட பெண்கள் இருப்பாங்க.
ஆமா. தொகையோட பெண்கள் இருப்பாங்க.
அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸாக இருக்கிறோம். ஆனால் இயற்கை தெளிவாக இருக்குது. இயற்கையில் வந்து ஆண் மயில் தான் ஆடும், ஆண் குயில் தான் பாடும். எல்லாம் ஆண் தான் வந்து பெண்ணை கவர்றதுக்காக இந்த மாதிரி கோர்ட்ஷிப்.
சேவலுக்கு தான் கொண்டை இருக்கும்.
ஆ ஸோ அப்போ ஆண் தான் அழகானது, ஆண் தான் எக்ஸ்ட்ராவாக சில வேலைகள் செய்து பெண்ணை கவர முயற்சி பண்ணுது. இந்த அரேஞ்ச்மெண்ட் இயற்கையில் ஏன் இருக்குன்றதை டார்வின் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டார். ஏன் இயற்கையில் ஆணுக்கு இவ்வளோ அழகு இருக்குது? அது கடலுக்கு அடியில் இருக்கிற மீன் அது கண்ணு கூட தெரியாது, அங்கே அவ்வளோ இருட்டு இருக்குது, அப்போ கூட ஆண் ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? அது நண்டாக இருக்கட்டும் கொசுவாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் ஆண் ஏன் இவ்வளோ அழகாக இருக்குது, ஆணுக்கு ஏன் இவ்வளோ எக்ஸ்ட்ரா? அந்த எக்ஸ்ட்ரா வந்து சுலபம் இல்லை. அது வாழ்கிற கஷ்டமான ஜீவனத்தில் அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை வச்சு வளர்த்து அதை தூக்கின்னு போய் கொண்டு வந்து அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். யானைக்கு தந்தம்ன்றது பெரிய வெயிட்டில் எத்தனை டன் அது, அது தூக்கிட்டு ஓடணும் ஓடியாரணும் அந்த காட்டில் தண்ணி இல்லாத இடத்துலன்னா அது கஷ்டமாச்சே, பெரிய ஹேண்டிகேப் ஆச்சு. அது ஏன் அதை வச்சுட்டு இருக்குன்றதான் டார்வினோட கேள்வி. அப்போ டார்வின் தான் சொல்கிறாரு, அது ஏன் அதை வச்சுட்டு இருக்குன்னா இவ்வளோ கஷ்டத்துலேயே நான் ஜெயிக்கிறேன் பாரு, நான் எவ்வளோ பெரிய ஜித்தேன் அப்படின்னு அந்த உமனுக்கு காட்டுறது, அந்த ஃபீமேலுக்கு காட்டுறதுக்காக. அதுக்கு பேரே ஹேண்டிகேப் பிரின்சிபல். இப்போ சோப்லாங்கியாக இருந்தால் இதுக்கு உடஞ்சி விழுந்துருமா, அந்த தோகையை அவனால் தூக்க முடியாது, அந்த தந்தத்தை அவனால் ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனால் இவன் வந்து உண்மையிலே ஸ்ட்ராங் ஜீன்ஸ் இருக்கிறவனா இருக்கிறதுனால இவனால் அதை சுலபமாக ஹேண்டில் பண்ண முடியுதுன்றதான் அதில் இருக்க பிரின்சிபல். அப்போ இயற்கை எப்படி அதை வலியுறுத்துதுன்னா, இத்தனை ஆண்கள் இருந்தாங்கன்னா இதில் பெஸ்ட்டு ஆணை பார்த்து நீ இனப்பெருக்கம் செய், அப்போ தான் அடுத்த தலைமுறை நல்லபடியாக வாழும். இந்த கஷ்டமான ஜீவனத்தில் அது மட்டும்தானே இந்த குழந்தைகளுக்கு நன்மை தரும். காட்டு வாழ்க்கையில் அவங்க அப்பா கிட்ட இருக்க சொத்து அந்த குழந்தைக்கு நன்மையா, அந்த அப்பா கிட்ட இருக்க கல்வி அந்த குழந்தைக்கு நன்மையா, அவங்க அப்பா கிட்ட இருக்க ஒரு ஆயுதம் அந்த குழந்தைக்கு நன்மையா, அவங்க அப்பாவோட மரபணு தானே அந்த குழந்தைக்கு நன்மை. அப்போ சிறந்த மர மரபணுவாக இருக்கிற ஆணை மட்டும்தான் நீ தேர்வு செய்யணுன்றது பெண்களுக்கு எல்லா ஜீவராசிலையும், அது ஈ கொசு கற்பாம்பூச்சிலேயே அதுதான் பெண்ணுக்கு உண்டான ஒரு விதி. மனித பெண்களும் அதை தான் செய்திருக்காங்க. சீதை போய் ராமன் எப்படி சூஸ் பண்ணுறாங்க? வில்ல உடைச்சா எவனா இருந்தாலும் சரி, வில்ல உடைச்சா ராமனாவே இருந்தாலும் வில்ல உடைச்சாதாங்க பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன்னா நீ ஃபிட்டான்னு நாங்கள் செக் பண்ணோம், ஃபிட் இல்லைன்னா நாங்கள் எப்படிப்பா பொண்ணு கொடுக்குறது அப்படின்றதான் ட்ரெடிஷ்னலாக இருக்கிற கல்ச்சர். தமிழ் கலாச்சாரத்தில் பாருங்களேன், அவங்க வந்து ஆக்சுவலி அந்த பெண்ணுக்கு வந்து அவங்க தான் சீர் செய்யணும். பெண் கேட்க வரும்போது சீர் எடுத்துக்கிட்டு வரணும், அந்த பொண்ணுக்கு பரிசம் போடணும், அந்த பையன் அந்த பொண்ணுக்கு ஏதாவது கொடுத்து தான் பொண்ணு கேட்க முடியும். இதற்கு நேர் எதிராக இன்னொரு கலாச்சாரம் இந்தியாவிலே, இந்தியாவிலே ரெண்டு இந்தியா இருக்குல்ல, இன்னொரு இந்தியாவில் வந்து அந்த பையன் ஒன்றுமே இல்லாமல் வருவான். நான் காசி யாத்திரைக்கு போகிறேன், எனக்கு கல்யாணம் வேணாம், நான் காசி யாத்திரைக்கு போகிறேன், நான் நான் வந்து துறவரத்துக்கு போகிறேன்னா மாமனார் போய் அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து அவனை உட்கார வச்சு காலை கழுவி விட்டு, இந்தப்பா என் பொண்ணு நீ வச்சுக்கோ, இந்தப்பா டௌரி நீ வச்சுக்கோ, இந்த பொண்ணோட குடும்பம் நடத்துன்னு சொல்லணும்.
இப்ப எல்லா திருமணங்களையும் அது ஒரு சடங்கு மாரி செய்றாங்க.
அதை செய்கிறாங்க.
அ.
அந்த பாத யாத்திரை அவர் வந்து காசி யாத்திரைக்கு போனார், நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம் அப்படின்றது. அது யாருக்கு செய்வாங்கன்னா பிராமண திருமணத்தில் செய்வாங்க. இப்போ பிராமண திருமணத்தில் மட்டும் ஏன் அப்படி இருக்குது? பிராமண பையனு மட்டும் ஏன் அவன் ஏன் வந்து அந்த பொண்ணுக்கு பரிசம் போடலை, இந்த பொண்ணு ஏன் அந்த பையனுக்கு டௌரி கொடுக்குது அப்படின்ட்டு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா பிராமண பையன் அந்த காலத்தில், இப்போ நான் சொல்றதெல்லாம் வந்து உண்மையான வேத காலத்தில் வைதிக ம மத மரபை உண்மையிலே கடைப்பிடிக்கிறவங்க. இந்த ஆண் வந்து உபநயனம் பண்ண பிறகு, பூணூல் போட்ட பிறகு அந்த பையன் ஆக்சுவலி வேலையெல்லாம் செய்ய முடியாது. குரு கிட்ட போய் இவரும் சேர்ந்து குருவோட சேர்ந்து பிச்சை எடுக்கணும். பவதி பிக்ஷாந்தேகின்னு போனோம், காலையில் போய் பச்சை உடம்புல குளிச்சுட்டு போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்துட்டு குரு சொல்கிற மந்திரத்தை கேட்கணும், குரு குருக்கு வேலையெல்லாம் செய்து கொடுக்கணும். இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேதமெல்லாம் கற்றுக்கிட்டு இந்த பையன் வரும்போது அந்த பையன்கிட்ட காசு இருக்காது. நான் இத்தனை நாள் அந்த பையன் உழைக்கவே இல்லைல்ல. இதுக்கு நேர் நேர் எதிராக மீனவ பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பத்து வயசுலேருந்து கடலுக்கு போயிருப்பான், மீன் விற்றுருப்பான், காசு இருக்கும். தங்க தொழில் செய்கிறவன் தங்கத்தில் அவன் கையில் தொழில் இருக்குன்றதுனால அவன்கிட்ட காசு இருக்கும். மர வேலை செய்கிற பையன்கிட்ட காசு இருக்கும், பானை செய்கிறவனுக்கு காசு இருக்கும், விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட காசு இருக்கும். அவங்கெல்லாம் பொண்ணுக்கு சீர் செய்வாங்க. இவர் தான் துறவரத்துலேருந்து வர்றாருல, இவர்கிட்ட எப்படி காசு இருக்கும்? ஆனால் அந்த கால முறைப்படி உங்ககிட்ட கல்வி இருக்குல்ல, உங்ககிட்ட அறிவு இருக்குல்ல, உங்ககிட்ட வேத ஞானம் இருக்குல்ல, உங்ககிட்ட காசு இல்லைன்னா பரவாயில்லப்பா, நான் கொடுக்குறேன் என் பொண்ணு, நான் கொடுக்குறேன் உனக்கு தட்சணை, உனக்கு நீ வர்றதுக்காக உனக்கு தட்சணை கொடுக்குறேன்னு சொல்லி தான் வரதட்சணை ஆரம்பிச்சது. அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த கோட்பாடு.
இல்ல அந்த மரபணு கலப்பு ஏற்பட்டுட்டா மண்ணே கெட்டு போயிடும்.
அப்போது ஒரிஜினலி மற்ற எல்லா ஆண்களும் இங்கே வந்து ஜல்லிக்கட்டு நடக்குது. ஜல்லிக்கட்டு ஏன் நடக்குது?
ஜல்லிக்கட்டுல எந்த பையன் வீரனோ அந்த பையனை பார்த்து ஆசைப்பட பெண்கள் விரும்புகிறாங்க. அந்த பையனை சைட் அடிக்கவே பெண்கள் வருவாங்கன்றதுனால தான் பசங்க அவ்வளோ வீரமாக போகிறாங்க. இல்லை நம்ம அன்றைக்கி போய் செத்துருவோன்றது எந்த பையன் போவான்? இருந்தாலும் பொண்ணுங்களை பிடிக்கிறதுக்கு கரெக்டான டெக்னிக்னு அவங்க பசங்க போகிறாங்க. அப்போ பெண்களை கவர்வதற்காக மற்ற எல்லா ஆண்களும் முயற்சி செய்யும்போது சில ஆண்கள் நான் கவரெல்லாம் முடியாது, நான் அவ்வளோ பெரிய ஜித்தனே கிடையாது, எனக்கு தெரியும் நான் ஜித்தன் இல்லைன்னு, ஆனால் நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இல்லைன்னா உலகம் அழிஞ்சிரும் தெரியுமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. டேய் உலகம் எப்படிடா அழியும்? என்னடா கதை விட்றேன்னு கேட்கறதுக்கு அந்த காலத்து பெண்களுக்கு ஞானம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்ம அறிவியல படிப்பே சொல்லித் தரலையே. ஏன் பெண்களுக்கு அவங்க கல்வி கொடுக்கல? ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் பெண்கள் கேட்கக்கூடாது. பெண்கள் எல்லாரும் சும்மா அடக்க ஒடக்கமாக உட்காந்து சேவை மட்டும் செய்யணும்னா அறிவு இருக்கக்கூடாது. அறிவு இருக்கக்கூடாதுன்னா கதை சொல்லணும். என்ன கதை சொல்லணும்? கடவுளோட படைப்புல பெண்கள் வந்து புக்கே படிக்கக்கூடாது, சரஸ்வதி மட்டும் படிக்கிறாளே அப்படின்னா சரஸ்வதி தனி, நீ எல்லாம் படிக்கக்கூடாது, நீ எல்லாம் சாதாரண பெண்கள்லாம் படிக்கக்கூடாது, நீ உன்னோட பெரிய தவமே உனக்கு இருக்கிற பெரிய பணியை வந்து கணவனுக்கு சேவை செய்வதான், பெண்ணுக்கு நடக்கிற உபநயனமே வந்து கல்யாணம் தான், கணவன் தான் குரு உனக்கு, அவனுக்கு சேவை செய்யணும்னு அவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்லுவாங்க? பெண்கள் போய் தானாக இயற்கை சொல்வது போல பெண்கள் போய் ஆணை தேர்வு செய்தால் உலகம் அழிஞ்சிரும் தான் சொல்லுவாங்க. நான் டெரரைஸ் பண்ணி அச்சுறுத்தி பெண்களை மிரட்டி எனக்கு ஒண்ணுமே இல்லாமல் வெறும் கையோட நான் வந்தா கூட நீ என்ன தானே சூஸ் பண்ணணும், அவன் பரிசம் போடுறான் அவனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது, போட்டியே இல்லையே, இங்க இவர் தோத்து தானே போவாரு. அப்ப அந்த போட்டியிலேருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக இந்த பெண் எப்படி இருந்தாலும் என்னதான் சூஸ் பண்ணணும், ஏன்னா வங்க வர்ண சங்கரகம் உலகத்தை அதுன்னு ஒரு கதையை சொல்றாங்க. இது ஒரு ப்ரொபகண்டா. எதுக்காகனா அவங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு, என்னோட மரபணு பரவணும்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படி நேரடியாக சொன்னால் அது அது அதிகார பிச்சைன்னு சொல்லுவாங்களே. நானே இப்போ கேட்க முடியாது, எனக்கு பொண்ணு கொடுங்க, என்கிட்ட காசு இல்லைன்னு கேட்க முடியாது, எனக்கு பொண்ணு கொடுக்கலன்னு நீ அழிஞ்சிருவேன்னு சொல்லணும், இந்த உலகமே அழிஞ்சிடும்னு சொல்லணுன்ற மாதிரி கொஞ்சம் இப்படி தான் அவங்க செய்வாங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் பாருங்க. இந்த சபரிமலையில கூட பெண்களாக தயவுசெய்து வராதீங்க, நாங்கள் வந்து இங்கே இருக்கும் போது இந்த சபரிமலையில இந்த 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 ஒரு மண்டலத்துக்கு வரைக்கும் நாங்கள் விந்தணுவை வெளியேற்றக்கூடாது, எங்களோட விரதமே அதுதான், நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை பார்த்தா எங்களுக்கு ஆசை வந்துடும், ப்ளீஸ் எங்ககிட்ட வராதீங்களேன்னு சொன்னால் சரி வெரி ஃபைன் நாங்களும் வரல, ப்ளீஸ் டேக் your time நாங்கள் சொல்லிடுவோம். அப்படி சொல்ல மாட்டாங்க. நீங்களாம் வந்தால் நீங்களே தீட்டு பிடிச்சவங்களாச்சே, நீங்களாம் அப்படி வரலாம், நீங்களாம் பொம்பளைங்க இல்லையான்னு சொல்லி ஏன் ஷேம் பண்ணுறீங்க? இன்னொருத்தரை ஷேம் பண்ணி நீங்கள் ஏன் ப்ரிவிலேஜ் எடுக்கிறீங்க? இதுதான் திரும்ப இங்கே நடக்குது. உண்மையை ஷேம் பண்ணி வர்ண சங்கரகம் பண்ணால் உலகம் அழிஞ்சிடும்னு மிரட்டி நீ என்ன ப்ரிவிலேஜ் எடுக்க பார்க்குற, உனக்கு மட்டும் இங்கே ஸ்பெர்ம் காம்படிஷனே இல்லாமல் ஜனத்தொகை பெருகணும்னு நீ ஆசைப்படுறியாப்பா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அது ஏன் கன்னிங்காக செய்றீங்க? அது என்ன அவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜி, அது யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இயற்கையை தான் வெளிப்படுத்துது. டார்வின் வந்து சொல்லிட்டாரே, நீங்கள் இந்தியாவில் ஏமாத்தலாம், பிரிட்டனில் போய் ஏமாற்ற முடியுமா? அப்போ இப்போ எல்லா பெண்களுக்கும் தெரியும் எனக்கு உரிமை இருக்கு, சிறந்த ஆணை தேர்வு செய்வது பெண்ணோட பயாலாஜிக்கல் டியூட்டி, அது it's a responsibility. அப்போ பெண்கள் அதை செய்கிறாங்க, இவங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க, பாவம் அவங்களுக்கு சரக்கு விற்கணும் இல்லையா, அதை சொல்லி தானே ஆகணும்.